Hi friends, welcome to cooking with Jothi Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சமையல் வழி எதுவும் கிடையாது, ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது cooker review தான் பார்க்க போறோம். ஆக்சுவலி நான் வந்து ஒரு cooker review வந்து போட்டுருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் என்னென்ன பாத்திரம் எல்லாம் வந்து யூஸ் பண்றேன்னு அதுக்கும் வந்து ஒரு தனி வீடியோ கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து எல்லாமே கொடுக்குறேன், நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அகாரோ பிராண்ட்ல இருந்து வந்து ஒரு ரைஸ் cooker தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரோபோட் ரைஸ் cooker. உள்ள வந்து நீங்க வந்து ஈஸியா வந்து என்ன வேணாலும் வந்து சமைக்கலாம். ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாவும் உங்களுக்கு இருக்கும். நீங்க வந்து புதுசா இப்பதான் வந்து சமையல் எல்லாம் பண்ண போறீங்கன்னா இந்த cooker வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நான் வந்து வாங்கினா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணி காட்டினா உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்னு நாம இன்னைக்கு வந்து இந்த cooker review வந்து பார்க்கலாம். இந்த பாக்ஸ் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இதை இப்போ வந்து பிரிச்சு பார்க்கலாம். இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுல வந்து மேனுவல் புக் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வாரண்டி கார்டு எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன ரெசிபி செய்யலாம்னு இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. என்ன டைம் வைக்கலாம், எத்தனை ரெசிபி செய்யலாம் இதுலன்னு எல்லாமே வந்து இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பொறுமையா வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வாரண்டி எவ்வளவு நாள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வாரண்டி எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 8 லிட்டர் ரைஸ் cooker தான் நான் இன்னைக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நீங்க வந்து நெட்ல வந்து சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஃபுட்டுமே எப்படி செய்யுதுன்னு இதுலயே நீங்க வந்து சிம்பிளா வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெசிபி சின்னதா ரெசிபி கொண்டு கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய விதமான ரெசிபிகள் எல்லாம் வந்து செய்யலாம், எத்தனை நிமிஷம் வைக்கலாம் எல்லாமே வந்து இதுல வந்து டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பொறுமையா வந்து இது வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒண்ணுன்னா சரி என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த குக்கருக்கு வந்து ஒரு கேஸ் கட் கொடுத்துருக்காங்க. நம்ம குக்கருக்கு எல்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரிதான் இருக்கு. இது வந்து அதை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, கொஞ்சம் கனமா இருக்கு இது. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வந்து ஆக்சுவலி நானும் இப்பதான் வந்து பிரிச்சு பார்க்குறேன். பார்சல் வந்தோடனே வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு. எல்லா குக்கர்லயுமே இருக்கிற மாதிரி இதுல வந்து 2 கேஸ் கட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து இதுல ஒண்ணு இருக்கு. இது நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகலைன்னா நீங்க வந்து இது கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா நீங்க இது கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மேல வந்து நிறைய நம்ம குக்கருக்கெல்லாம் வந்து விசில் ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பாத்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து சேஃப்டியா வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து கப்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் மெஷரிங் பண்றதெல்லாம் வந்து இதுல இருக்கு. இதுலயே வந்து கப்ஸ் இருக்கு சின்னதா வந்து இதுக்கு வந்து அக்சசரிஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன கரண்டி, அதுக்கப்புறம் வந்து சின்ன அக்கா மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சூடு படாம இருக்கணும் இல்லையா, நம்ம சமைக்கிறது. நம்ம cooker எல்லாம் வந்து அப்படியே வந்து தொட முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு துணி தான் வச்சு நம்ம வந்து எடுக்கணும். ஆனா இதுக்கு வந்து நம்ம கைக்கு வந்து சூடு தெரியாத மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி பண்ணும்போது ஜாலியா இருக்குன்னு எங்க வீட்டுல இது இருந்ததுன்னா நாங்க வந்து ஜாலியா வச்சு வந்து விளையாடுவோம். இந்த மாதிரி பசங்க எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப சூப்பரான குவாலிட்டிலயும் இருக்கு. இது இருக்கட்டும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, இதுக்கு ரெண்டு ஸ்டாண்ட். இதுக்கு வந்து ஸ்டாண்ட் ரெண்டு இருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் வந்து வச்சு எடுக்கணும்னா இதுல வந்து இந்த மாதிரி வந்து நம்ம செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரைஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து ரைஸ் வந்து செய்யும் போது கையில வந்து ரொம்பவே பயப்படுறீங்க. நார்மலா வந்து கையில வந்து இப்படி வடிக்கிறதும் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து cooker ல வந்து வடிக்கிறதும் இருக்கு. நார்மலா இந்த மாதிரி ரைஸ் cooker ல எல்லாம் வந்து நீங்க வந்து ரைஸ் செய்யும் போது அதுலயேதான் வந்து கஞ்சி இருக்கும் எப்பவுமே. இது நார்மலா யூஸ்ஃபுல்லா இருக்கிறது தான் எல்லாருக்குமே. அதுக்குதான் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க வந்து ரைஸ், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான தண்ணி எல்லாம் நீங்க வந்து வச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிற ஆப்ஷனும் இதுல இருக்கு. நான் வந்து இந்த மாதிரி வந்து எந்த cooker லுமே வந்து பார்த்ததே இல்லை. நம்ம வந்து தனியா தான் வந்து cooker எடுத்தோம். ஆனா வந்து இந்த cooker ல வந்து இந்த ஆப்ஷன் இருக்கு. நம்ம அப்படியே வந்து வடிச்சுக்கலாம். கையில கால்ல எல்லாம் வந்து ஊத்துவோம்னு பயமே கிடையாது. ரொம்ப வந்து ஈஸியாவே வந்து நீங்க வந்து ரைஸ் வந்து செய்யலாம். அடுத்தது என்னன்னா நம்மளுக்கு மெயினான பாத்திரம் இது பாருங்க, ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. ஆல்ரெடி நான் ஒரு ரைஸ் cooker வந்து வச்சிருந்தேன். நான் வந்து ஜீக்குல இருந்து வந்து ஒரு cooker வாங்கினேன். அது வந்து 4 வருஷம் வந்து நல்லா வந்து இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து அதை வந்து காய வந்துச்சு. பாருங்க, இந்த பாத்திரமும் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும். மெயினா வந்து இந்த பாத்திரத்துல நம்ம வந்து புலாவ் செஞ்சுக்கலாம், என்ன மாதிரி ரெசிபி கூட நம்ம வந்து செஞ்சுக்கலாம். நம்ம வந்து சாதம் எல்லாம் ஆக்கும் இல்லையா, அதுக்காக வந்து இதை வந்து உள்ள நம்ம வச்சுக்கிட்டு இதுல நம்ம ரைஸ் தண்ணி எல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா இதுல தூக்கி நம்ம வந்து அப்படியே வந்து இதுல வச்சிடலாம். வச்சுட்டு இது வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இத்தனை நிமிஷம்னு இதுக்கு இருக்கு ரைஸ்க்குன்னு நிறைய நிமிஷம் இருக்கு, அதையே நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆனோடனே இதை எடுத்துட்டு மேலே இருக்கிறது அந்த சாதத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். கஞ்சி வந்து இதுலயே வந்து ஸ்டோர் ஆயிடும். நீங்க புலாவ், பிரியாணி எல்லாம் இதுல வந்து எக்ஸலண்டா வரும். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி வந்து cooker வச்சிருந்தேன் இந்த மாதிரி சொன்னேன் இல்லையா, அதுல எல்லாம் வந்து சூப்பரா வந்து வரும். புலாவ் எல்லாம் வந்து ஈஸியா வந்து நீங்க வந்து பிரியாணி எல்லாம் செய்ய முடியும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் உங்களுக்கு செய்யும் போது ஈஸியாவும் வந்து வேலையாயிடும். சீக்கிரமா பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால வந்து இந்த ஒரு cooker இருந்தாலே போதும், நீங்க எல்லாமே வந்து இதுலயே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்களுக்கு தனியா வந்து கடாய், அதுக்கப்புறம் cooker, அதுக்கப்புறம் வந்து வேற எதனா பாத்திரம், இது எல்லாமே தேவையில்லை. நீங்க வந்து இதுலயே வந்து சாதமும் வடிச்சுக்கலாம், நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். நம்ம வந்து மல்டி பர்பஸா கூட வந்து இது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம கிரியேட்டிவா யூஸ் பண்றது தான் வந்து இந்த cooker வந்து இருக்கு. ஃபைனலி இதோட வந்து இன்னைக்கு நான் பார்க்க போறது உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம சிக்கன் எல்லாம் வந்து கிரில் பண்ணுவோம்னு நினைப்போம் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து இது மெயினா வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எந்த குக்கருமே வந்து இந்த மாதிரி ஒரு அக்சசரிஸ் வந்து நான் பார்த்ததே கிடையாது. அதுக்காக தான் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா அக்சசரிஸுமே வந்து ரொம்ப குவாலிட்டியாவே கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம மெயினான cooker இருக்குன்னு பாருங்க. இதுல வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. இதுல வந்து நிறையவே வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது எல்லாமே நீங்க வந்து ஒண்ணுன்னா வந்து செக் பண்ணி வந்து பாத்துக்கலாம், எத்தனை ஆப்ஷன் இதுல இருக்குன்னு. ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து கண்டிப்பா வந்து இதை வந்து நம்ம எல்லாருமே வந்து வாங்கலாம். இது வந்து ப்ரமோஷன் வீடியோ எல்லாம் கிடையாது. நானே தான் வந்து ஒரு cooker வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு போயிடுச்சுன்னா நான் வந்து இன்னொரு cooker வாங்கியிருந்தேன். தயவு செய்து வந்து இது ப்ரமோஷன் வீடியோன்னு யாரும் நினைச்சுக்காதீங்க. நானே வந்து பைசா போட்டு தான் வந்து இதை வந்து நான் வந்து வாங்கணும். ரொம்ப சூப்பரா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு. இன்னைக்கு பார்த்த இந்த cooker review வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. cooking with Jothi Tamil subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.